நமக்கு உடம்பு சரியில்லைனா எப்படி ஃபீல் பண்ணுவோம்? அதாவது நமக்கு உடம்பு சரியில்லைனாவோ இல்லை ஒரு வலி வந்ததுனாவோ நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? ஐயோ வலிக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம். உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு சோர்வாக இருக்கும், சோர்வாக ஃபீல் பண்ணுவோம். வலி வேதனைகளை ஒரு வேண்டா வெறுப்பாக நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். நம்ம உடம்பு சரியில்லாதப்ப இந்த வலிகள் இந்த வேதனைகள் எல்லாம் நம்ம எப்படி உணர்றோம் அப்படின்னா மனதின் வழியாக தான் உணர்றோம். உடலில் ஏதாவது ஒரு இடத்துல குறைபாடு ஏற்பட்டது அப்படின்னா அதை வந்து நம்ம மனசின் மூலயமா தான் நம்ம வந்து உணர்றோம். உதாரணத்துக்கு ஒரு வலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வலி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா மனது தான் வந்து அந்த வலியை உணர்றது. அந்த உணர்ந்த நேரத்திலேயே வந்து அந்த வலி வேண்டாம், அந்த வலி வேண்டாம், எனக்கு அந்த வலி பிடிக்கல, இந்த வலி எப்போ போகும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங்கையும் மனசு வந்து பண்ணுது. இந்த மாதிரி இருக்கிற நிலையை வந்து அந்த வலியோட இல்லை வேதனையோட மனசு முரண்படுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முரண்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா அந்த வலியோ வேதனையோ குணமாக ரொம்பவே லேட் ஆகும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மனசு அந்த வலியோ வேதனையோ உணர்றப்ப உடல் வந்து அந்த இடத்த சரி பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். அந்த சரி பண்ணுற வேலையை அந்த வலியையோ இல்லை வந்து உடலில் வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அந்த தொந்தரவுகளையோ நம்ம டோட்டல் மைண்ட், கடவுள் இல்லை பிரபஞ்சம் இல்லை இயற்கை இது வந்து நமக்கு சரி பண்ணி தரும் அப்படின்னு, நமக்கு மேலே இருக்கிற சக்தி இதை சரி பண்ணி தரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ஒப்படைச்சிட்டு நம்ம அந்த வலிக்கு உதவியாக என்ன வேலை பண்ணலாம், ஓய்வு எடுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது இயற்கை மருந்து கூட போடலாம். வலியை வந்து ஐயோ இன்னும் இப்படி வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காம அந்த வலியை இயற்கை குணப்படுத்தி தரும் அப்படின்னு நம்பிட்டு நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒத்துழைப்பு தந்தோம் அப்படின்னா அந்த வலியோ இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது உடலில் வேறு ஏதாவது குறைபாடுகளோ இருந்தாலும் சரி, ரொம்ப சீக்கிரமாகவே குணமாகறத நீங்களே பார்க்க முடியும். வலியோ வேதனையோ நீங்கள் உணரும் போது மனசு வந்து ஐயோ இப்படி வலிக்குதே, நம்ம எப்போ சரியாகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசு திங்க் பண்ணிகிட்டு இருக்கும். அந்த திங்கிங்க்கே சில சக்திகள் வந்து வீணடிக்கப்படும். அதாவது உடல்ல இருந்து சில சக்திகள் வந்து வீணடிக்கப்படும். அந்த சக்தியும் கூட இந்த மாதிரி நமக்கு மேலே இருக்கிற சக்தி குணப்படுத்தி தரும் அப்படின்னு ஒப்படைக்கும் போது, அதாவது மனசை சரி பண்ணக்கூடிய சக்தி உடலை சரி பண்ண தொடங்கிடும். ஸோ அதனால தான் விரைவாக வந்து குணமாகுது. இப்போ நாள்பட்ட வியாதிகளில் இருக்கிறவங்கெல்லாம் சில பேர் வந்து நான் வந்து சர்க்கரை வியாதிக்காரன், நான் வந்து பிபி சுகர்காரன் அப்படின்னு மனசில் ரொம்ப ஆழமாக பதிச்சு வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து உண்மையிலுமே இவங்களோட வியாதி குணமானா கூட இவங்களோட நம்பிக்கை, மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான நம்பிக்கை வந்து இவங்களை குணப்படுத்தவே விடாது. அதனால இதையுமே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எவ்வளோ நாள் வியாதிகளாக இருந்தால் கூட இது நமக்கு மேற்பட்ட சக்தி நமக்கு குணப்படுத்தி தரும் அப்படின்னு ஒப்படைச்சிட்டு நம்ம நமக்கு என்ன வேலை, அதாவது என்ன உணவு பழக்கங்கள் கடைபிடிக்கணுமா, இல்லை வந்து இல்லை வந்து ஓய்வு எடுக்கணுமா, இல்லை வந்து உடற்பயிற்சி பண்ணணுமா, அதில் மட்டும் நம்ம கவனம் செலுத்தினா போதும். உடலில் ஏற்பட்ட பல நோய்களும் கண்டிப்பாக குணமாகும். நன்றி நண்பர்களே.